பொன்னார் திருப்பாதமாய் இந்த மண்ணுலகில் அவதாரம் செய்த அவதார புருஷர்களில் ஒருவர் ஷீரடி பாபா. ஆயிரம் ஆயிரம் ஆன்மீகச் சுடரை இந்த மண்ணில் ஏற்றி வைத்த பெருமை ஷீரடி பாபாவிற்கே உண்டு. கடவுளை நம்பினார் கைவிடப்படார். ஆன்மீக அன்பர்களே, தர்மம் சத்தியம் அறம் இந்த மண்ணில் செழிக்க, தர்மம் சத்தியம் அறம் இந்த மண்ணில் அவதாரம் செய்ய, சின்ன சின்ன பாதமாய் சிங்கார பாதமாய் இந்த உலகத்தையே ஆட வந்த பொன்னார் திருப்பாதமாய் இந்த மண்ணுலகில் அவதாரம் செய்த அவதார புருஷர்களில் ஒருவர் ஷீரடி பாபா. இந்தியா முழுக்க உள்ள பாபா ஆலயங்களில் எண்ணற்ற மக்களினுடைய கூட்டங்களை கண்கொள்ளா காட்சியாக பார்க்க முடிகிறது. அவர்களுடைய அன்னதானப் பணி, சமயப்பணி, சமூகப்பணி, மருத்துவப் பணி என்று அந்த ஷீரடி குழுவினர்கள் செய்து வரக்கூடிய ஆத்மநேயத்தோடு கூடிய இறைப்பணி நம்மால் வணங்கத்தக்கது. இந்த மண்ணுலகில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை இந்த மண்ணில் கருமேகங்களை கிரித்து கொண்டு தர்மத்தை நிலைபெறச் செய்வதற்காகவே மகாராட்டிய மாநிலத்தில் அவதாரம் செய்த அவதார புருஷர் ஷீரடி பாபா. எனக்கு தெரிந்து அரிசாடே என்கின்ற கங்கா பாகவதருக்கும் லக்ஷ்மி கோத்தகிரி அம்மா அவர்களுக்கும் திருமகனாக இந்த மண்ணில் அவதாரம் செய்கின்றார் நம்முடைய ஷீரடி பாபா அவர்கள். மிகச்சிறந்த முறையில் பெற்றோர்களால் பராமரிக்கப்பட்டாலும் ராமன் எப்படி குறுகிய காலம் அன்னையின் அரவணைப்பிலே இருந்து கானகம் சென்றாரோ, ஆதிசங்கர பகவத்பாதா குறுகிய காலம் மட்டுமே பெற்றோருடைய அரவணைப்பில் இருந்தாரோ, அதுபோல இந்த மண்ணை ஆள வந்த ஷீரடி பாபா அவர்களும் மிக குறுகிய காலம் மட்டுமே தாய் தந்தையினுடைய அரவணைப்பில் இருந்து பிறகு அவர் தன்னுடைய வாழ்க்கையை மற்றொரு பக்கம் திருப்பிக் கொண்டார். ஒரு விளக்கிலிருந்து ஓராயிரம் விளக்குகளை எரியச் செய்யக்கூடிய அகல் விளக்கு போல, ஓர் விளக்கிலிருந்து ஓராயிரம் விளக்குகள் எரியக்கூடிய அகல் விளக்கு போல தன் இதயத்தையே அகலாக்கி அதிலிருந்து ஆயிரம் ஆயிரம் ஆன்மீகச் சுடரை இந்த மண்ணில் ஏற்றி வைத்த பெருமை ஷீரடி பாபாவிற்கே உண்டு. கடவுளை நம்பினார் கைவிடப்படார். இன்னும் சொல்லப்போனால் நம்பினார் கெடுவதில்லை. இப்படி பல்வேறு வார்த்தைகளுக்கு வளம் சேர்க்கக்கூடிய வகையில் பாபாவின் பாத தரிசனம் பாவ விமோச்சனம் என்று அவர் வாழ்க்கையில் செய்து காட்டிய அதிசயங்கள் அற்புதங்கள் ஏராளம் தாராளம். ஒரு நாள் நான்கைந்து வீடுகளுக்கு சென்று கோதுமை மாவை கேட்கின்றார். எல்லோரும் கோதுமையை அள்ளி கொடுக்கிறார்கள். எடுத்து கொண்டு வந்த கோதுமையை ஒரு அந்த காலத்தில் தெரியும், ஒரு உரல் மாதிரி இருக்கும். அந்த பல வீடுகளில் வாங்கின கோதுமையை அரைச்சு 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 மாவாக்குறார். இன்னும் பல பெண்கள் கொண்டு வந்து கோதுமையை கொடுக்கிறார்கள். வாங்கியது கோதுமை, அந்த முத்து முத்தாக இருப்பது இவர் மாவாக மாற்றுகின்றார். ஒரு மூட்டை, ரெண்டு மூட்டை, மூணு மூட்டை அரைத்து கொண்டே இருக்கிறார் நண்பகல் முழுக்க. பத்து பெண்கள் நூறாகியது, நூறு ஆயிரம் ஆகியது. அந்த ஊரே கூடிவிட்டது. எல்லோரும் கேட்டார்கள், ஒற்றை இந்த கட்டை பிரம்மச்சேரிக்கு ஏன் இவ்வளவு கோதுமை மாவு? மற்றொரு பெண் சொன்னால், இது எனக்கு பிரசாதம் தரப்போகின்றார். ஒவ்வொருவருக்கும் அவரவர் என்ன கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட போது ஒரு மாலை பொழுதில் எல்லோரையும் கை நிறைய தட்டில் கோதுமை மாவை அள்ளி அள்ளி கொடுக்கிறார் படியளந்த பகவான். எல்லோரும் ஆனந்தமாக பெற்றுக்கொண்டு தங்களுடைய வயிற்றுப் பசியை போக்கினார் பாபா என்று நினைத்த போது அவர் சொன்ன வார்த்தை, எல்லோரும் ஊரின் எல்லைப்புறத்தில் எல்லோரும் இறைவனை மனதால் நினைத்து இந்த மாவை மண்ணில் கொட்டிவிடுங்கள் என்றார். எல்லோருக்கும் இது என்ன மூட செயல், மட செயல், முட்டாள் செயல் என்று விமர்சித்து மாவை கொட்டினார்கள். மறுநாள் காலை ஊரே திரண்டு வந்தது. ஏன் இந்த அறிவற்ற செயல் என்றபோது பாபா சொன்னார், நிறைய பேர் இந்த மண்ணில் வாந்தி பேதி நோய்க்கு ஆட்பட்டு காலரா என்கின்ற கொடிய நோய், இப்போ நம்மெல்லாம் அண்மையில் கொரோனாவுக்கு ஆட்பட்டமே, காலரா என்கின்ற கொடிய நோய் ஆட்டி படுப்பதை நான் அறிந்தேன். அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு மந்திரத்தால் மாவரைத்து எந்திரத்தை துணை கொண்டு இதை விரட்டுகிறேன் என்றார்கள். அதற்கு மறுதினம் அந்த ஊரில் காலரா என்கின்ற கொடிய நோய் ஒழிந்தது என்பது பாபாவின் வரலாறு நமக்கு காட்டுகிறது. ஒரு நண்பகல் வேளை எப்போதும் பாபா வருவார். நிறைய வணிக வளாகம் நிறைந்திய மார்க்கெட் பகுதி. ஒரு குவளையில் எண்ணெயை கேட்பார். அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய சாவடியில் அந்த எண்ணெயை ஊற்றி தீபமேற்றி மாலை பொழுதை மங்களகரமாக மாற்றி வைப்பார். ஒரு நாள் வணிகப் பெருமக்கள் ஒன்று திரண்டு, இது என்ன முட்டாள் செயல், நம் எண்ணெயில் இவர் என்ன விளக்கேற்றுவது என்று எண்ணெய்க்கு தடை போட்டார்கள். எள்ளி நகையாடினார்கள். ஒற்றை நோக்கம் பாபாவுக்கு. ஊரின் மையப்பகுதி கிணற்றில் நீரை எடுத்து வாயில் கொப்பளித்து கொப்பளித்த நீரை குவளையில் ஊற்றி விளக்கேற்றினார்கள். முன்பை விட முன்பை விட விளக்கு நின்று நிதானமாக சுடர்விட்டு எரிந்தது. பிறகுதான் தெரிந்து கொண்டார்கள், இவர் சாதாரண மனிதரல்ல, இந்த உலகை உய்விக்க வந்த உன்னத மகான் என்று. இவற்றையும் விட ஒரு நம்பினார் கெடுவதில்லை என்பதற்கு ஒரு தித்திக்கும் தீபாவளி திருநாள், ஊரே விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. துவாரகையில் இருக்கக்கூடிய பாபா கொழுந்துவிட்டு எரியக்கூடிய ஒரு நெருப்பு ஜுவாலையின் பக்கத்திலே அவரும் அவருடைய அருமை நண்பர் மாதவராவ் தேஷ்பாண்டேவும் நின்று கொண்டிருக்கிறார்கள். பல நூறு மைல்களுக்கு அப்பால் பாபாவினுடைய ஒரு அருமை பக்தை ஒரு கொல்லன் பட்டறையில் தன் குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருக்கக்கூடிய தாயார் தன் கணவன் கூப்பிட்டான் என்பதற்காக முன்பின் அறிவிப்பின்றி எழுந்தவள். அவள் கை நழுவி பச்சிலம் குழந்தை நெருப்பு குழியுக்குள் விழுகிறது. பாபா காப்பாற்று, பாபா காப்பாற்று என்கின்றார். நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய பாபா என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய கரத்தை நெருப்பு ஜுவாலையில் நீட்டுகிறார். மாதவராவ் தேஷ்பாண்டே துடிக்கிறார். நெருப்பில் விழ காத்திருந்த குழந்தை எந்தவித செய்கூலி சேதாரமும் இல்லாமல் காக்கப்படுகிறது. சீரடியில் இது எப்படி நடந்தது என்று இன்று வரை ஆச்சரிய பெருமுக்கு. இதையெல்லாம் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களின் கலவையாக பாபா நின்று கொண்டிருக்கிறார். லட்சுமி தேஷ்பாண்டே என்கின்ற ஒரு பெண்மணியிடம் உணவு கேட்கின்றார். அவர் நான்கு ரொட்டிகளையும் கொஞ்சம் டால் என்கின்ற பருப்பையும் தருகின்றார். உண்பதற்கு அருகில் போனபோது தன்னை சுற்றி வந்த நாய்க்குட்டிக்கு உணவை கொடுத்துவிட்டு மனதார நெஞ்சார அதை பார்த்து மகிழ்ந்து லக்ஷ்மி பாண்டேயிடம் சொல்கின்றார், நாம் வாயுள்ள ஜீவன், வாயற்ற ஜீவனுக்கு நாம் தானே தர வேண்டும். இப்படி அன்பு கருணையினால் இந்த மண்ணில் விதைக்கப்பட்ட பாபா ஆனந்த பெருங்காற்றாய் நேற்றும் இன்றும் நாளையும் சுடர்விட்டு எரிகிறாய். பாபாவின் பாதம் பற்றி பாவம் நீக்கி ஆனந்த வாழ்க்கையின் அசத்திய திருவுகோலை கையில் எடுப்போம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளைய ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.